சீட்டு விஷயத்துல எவ்வளோ வேணாலும் அக்கா இறங்கி வர ரெடி, ஆனால் ஸ்வீட் பாக்ஸ் விஷயத்துல காம்ப்ரமைஸ் பண்ண சொன்னா பயங்கர காண்டாயிடுவாங்க என தம்பி ஒருவர் வெங்காய வெடியை கொளுத்தி போட கடுப்பாகி விட்டாராம் Edappadi Palaniswami. ஒரு காலத்தில் ஓஹோவென இருந்த தேமுதிக இரண்டாயிரத்து ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் எட்டு புள்ளி நான்கு விழுக்காடும் இரண்டாயிரத்து ஒன்பது மக்களவைத் தேர்தலில் பத்து விழுக்காடு வாக்குகளும் வாங்கி அரசியல் கட்சிகளை அலறவிட்டது. இரண்டாயிரத்து பதினொன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் ஜெயலலிதாவுடன் கூட்டணி அமைத்து ஏழு புள்ளி ஒன்பது விழுக்காடு வாக்குகளுடன் இருபத்தி ஒன்பது தொகுதிகளை கைப்பற்றியது தேமுதிக. எதிர்க்கட்சித் தலைவராக ஆசனத்தில் அமர்ந்த விஜயகாந்த் இடையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் நாக்கை கடித்தபடி கூட்டணியை விட்டு வெளியேறினார். பின்னர் இரண்டாயிரத்து பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பதினாறு தொகுதிகளிலும் மண்ணை கவ்விய தேமுதிக வாக்கு விழுக்காட்டையும் ஆறு புள்ளி ஒன்று விழுக்காடாக சரித்துக் கொண்டது. இரண்டாயிரத்து பதினாறு சட்டப்பேரவைத் தேர்தலில் மக்கள் நல கூட்டணி சார்பில் முதலமைச்சர் வேட்பாளராக விஜயகாந்த் களமிறக்கப்பட்ட நிலையில் அக்கட்சிக்கு இரண்டு புள்ளி நான்கு விழுக்காடு ஓட்டு மட்டுமே கிடைத்தது. இறுதியாக நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் இந்த வாக்கு விழுக்காடு ஜீரோ புள்ளி நான்கு மூன்று விழுக்காடாக சுருங்கி நோட்டாவுக்கு கீழே சென்று கமுக்கமாக படுத்துக் கொண்டது. இந்த நிலையில் விஜயகாந்தின் உடல்நிலை காரணமாக அவரிடமிருந்த பொதுச் செயலாளர் பதவி பிரேமலதாவிடம் ஐக்கியமானது. தன்னை ஒரு ஜெயலலிதாவாகவே நினைத்துக் கொண்டிருக்கும் பிரேமலதா நோட்டாவுக்கு கீழ் சென்றதையெல்லாம் மறந்துவிட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதினான்கு எம்பி சீட்டும் தம்பிக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியும் தருவோரிடம்தான் கூட்டணி வைப்போம் என வீராப்பு காட்டினார். அவரது அறிவிப்பை கேட்டு சாதாரண பொதுமக்கள் முதல் மிகப்பெரிய அரசியல் கட்சிகள் வரை வாய்விட்டு சிரித்ததோடு சரி, சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் எங்களை தேனாம்பேட்டையில கூப்பிட்டாக, திண்டிவனத்தில் கூப்பிட்டாக என ரீல்ஸ் ஓட்டிக்கொண்டிருந்த பிரேமலதா சில நாள்களுக்கு முன்பு எடப்பாடிக்கு தம்பியை அனுப்பி வைத்துள்ளார். அப்போது சீட்டு விஷயத்துல எவ்வளவு வேணாலும் இறங்கி வர அக்கா ரெடி, ஆனா ஸ்வீட் பாக்ஸ் விஷயத்துல மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணா காண்டாயிடுவாங்க என தம்பி அவர்கள் எடுத்து கூற, ஆசைக்கு ஒரு அளவே வேண்டாமாப்பா என கடுப்பாகிவிட்டாராம் பழனிசாமி. இதோ இந்த பேச்சுவார்த்தை முடிந்து ஒரு வாரம் ஆகிவிட்ட நிலையில் இன்றைக்கு மீண்டும் பேச்சுவார்த்தையில் இறங்கியிருக்கின்றன இரண்டு கட்சிகளும். தம்பிக்கு எம்பி பதவி முக்கியமா அல்லது தொகுதிக்கு பட்டுவாடா செய்ய ஸ்வீட் பாக்ஸுகள் முக்கியமா என்பதை பொறுத்து இந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்துவிடும்.